Mom! ி விட்டானே ஆசை குறிப்பிள்ளை பரதேசி விட்டானே என்று மனமுருகி மாண்டாய் தாயே அம்மா தன் உடலையே நான் குடியிருக்க வீடாக்கி தந்தவளே தன் உதிரத்தை நான் உயிர் வாழாக்கிந்தவளை இறந்து விட்ட அம்மா திங்களாய் அங்கு பெற்று முந்து பெற்று பையல் என்ற போரே பறிந்தெடுத்து பையல் என்ற விறகிலிட்டு நிறுத்து என்னை காப்பாற்றிய அந்த மென் குச்சிகளும் கட்டைகளும் குத்தி கொடுமைப்படுத்துவதை கண்டு என் மனம் தயவு செய்து வாழை மட்டையை போட்டு வாசையிட்டு பார்த்து மகியாமல் அம்மா அம்மா ஓ நானிடுவேன் ஆத்தாள் தனக்கே வரிசையிட்டு பார்த்து மகியாமல் ருசியுமே அமிர்தமே செல்வத்தி ரவிய உமாங்கிட்டே மூழ்க மூழ்க வேகு தேதனில் வெந்து பொடி சாம்பலாகுதே பாவி ஏறு மாருதி பரவாமல் கோராட்டி என்னை கருதி வளர்த்தெடுத்து கை ும் ஒருவகுி ஊரு சுரோனித மீது கலந்து பனியுடன் பாரி சிறுதுளி மாதிரி பண்டியில் வந்து திரண்டு பதுமகரும் கமடம் இதென்று பார்வை என்று உருவகு மாடர் மாதம் ஒன்று நிறைந்து மடந்தைவும் வாரமும் நாளும் அறிந்து குளி நகை ஊரம் இடழ்மட வரும் மழலை மொழிந்து வாயிறு போதென நாமம் விளம் உடைமணிகாடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடுண்டு தெருவிலிருந்து உழுதி அடைந்து ஓடி நடந்து அஞ்சு வயதாகி விளையாடியே உயர்த்தரு ஞான குரு பதேடு வளர்விறைய பலரும் விளம்பு வாழ்வதாயம் வந்து மகனஸ்வரூபன் இவனின மோத மங்கையர் கண்டு மருண்டு திரண்டு வரிவிழி கொண்டு சுழியறிந்து மாமையில் போலவர் போவது கண்டு மனது பொறாமன் அவர் பிற கோடி தேடிய மா சேர வழங்கி வனமையும் மாறி இனமையும் மாறி வண்பல் விழுந்திரு கண்கிரு வயது முதிர்ந்து நிறைந்து வாத விரோத கோதமடைந்து செங்கையில் ஓ ஆகியே ஆகிய ஒரு முது போனும் படி பூண்டி நடந்து மதியும் அழிந்து செவி திமிழ்வந்து ாமல் விடாமல் மொழிந்து கலகல வென்று மலஜலம் வந்து கால் வகி மேல் வழி சார நடந்து கிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று நெஞ்சு தடுமாறி வரும் நேரமே வளைபிரை போன இருியும் விங்க மனதுங்கிருந்த வடிவுங்கிழந்து மாமலை போல்ய மதூதர்கள் வந்து வலை கொடு வீசி உயிர் கொடு போது மைந்தர் வந்து குனிந்தழ நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மா இவர் காலமறிந்து வரிசை கெடாமல் எடுமென ஓடி வந்திலுந்து சுமந்து கடுகி நடந்து சுடனை அடைந்து மானிட வாழ்வென வாழ்வென நுந்து விறகிட மூடி அழல் கொடு போட வெந்து விழுந்து முறிந்து நீணங்கள் முருகி எலும்பு கருகி அடங்கி ஓர்பிடி நீருங்கிலாத உடம்பை மடியேனை இனி ஆளுமே

போய் பசிக்கு உணவு கேட்டேன் அந்த துறை மேலே வாசலில் ஒரு சம்சாரி இருப்பதாகவும் அங்கு போய் கேட்க முடியாத சொன்னார் நீங்கள் தான் அந்த சம்சாரியார் என்ன குருநாதர் என்னை சம்சாரி என்று சொல்லிவிட்டாரா என் வீட்டையும் தொடர்ந்து வந்த என்னை இந்த ஓடும் நாய் பாசமும் அல்லவோ மாற்றிவிட்டது வேண்டாம் இனி எந்த பாசமும் வேண்டாம்

திருமணத்தையும் வெறுத்து தங்களை நாடி வந்திருக்கின்றாள் சுவாமி தங்களின் பாத பூஜையை என் வாழ்வின் சேவையாக இருக்கும்படி அருள் செய்யுங்கள் திருவோட்டையும் பிறந்த தாங்கள் அளித்த உணவை உண்டு திருவோட்டால் அடிபட்டதால் காசி மன்னர் மகளாக பிறந்து மீண்டும் தங்களையே நாடி வந்திருக்கிறேன் என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி சுவாமி குருதேவா மறுபிறவிலும் பத்த பாசமா

அடியார் பத்ரகிரிக்கு அளித்த மோட்சம் அடியனுக்கும் அருளக்கூடாதா தெய்வமே முக்தி அடையும் பக்குவம் பற்று விட்டேனா நான் பக்த நல்லவோ ஐயா ஐயா நெய்யா இதுவும் முறையோ நீ என் கூறையேதோ பண்பில்லாததும் என் தாய் தன்பே அங்கு

முடியாது அடுத்த தன்பத்தில் அவர் தங்களை பிரியா வரம் தாருங்கள் சுவாமி

சுகத்தை துறக்காதவன் எப்படி துறவியாக முடியும் பாத்தியா நாம பேசுறதே காதல விழுந்திருக்கு தலைக்கு கைய கூட வச்சுக்காம படுத்திருக்காரு இது உண்மையிலே பெரிய ஞானிதாண்டி போடிப்போம் உண்மையான ஞானியா இருந்தா நம்ம பேசுனதை இவரையாண்டி கவனிக்க வேணும் வாடிப்போம் உண்மைதான் எனக்கு இன்னும் ஞானம் பிறக்கவில்லை இறைவா யார் யார் வாயிலாகவோ எவ்வளவோ நீதிகளை புகட்டுகிறார் உன் கருணையே கருணை ഊട്ടവല്ലേ നല്ല का अपर के अपर के தான் வந்துடுமோ ஈசா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வேதனை ஈசா மனம் இறங்கவில்லையா கரும்பு இனிக்கிறது பிறக்கிறது விளையாட்டில் வெற்றி சித்து விளையாட்டில் வெற்றி சித்தாகி சத்தாகி சிவமாகும் நாய் ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் இங்க வாங்க என்ன விளையாட கேட்டுக்கிறீங்களா விளையாட்டு எனக்கு ஒரே ஒரு விளையாட்டு தான் தெரியும் அதுதான் இதை காட்டிலும் வினோதமான விளையாட்டு ஒன்றை காண்பிக்கிறேன் நான் உட்கார்ந்து கொள்கிறேன் அந்த சாலை எடுத்து என்னை மூடி விடுங்கள்.

முறை என்னை வைத்து மூடிவரும்